தொடர்ந்து தோல்வி, ஆனாலும் முயற்சியை கைவிடாத ஷங்கர். ரூபாய் ஆயிரம் கோடியில் உருவாகும் பிரம்மாண்டமான படம். வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் சமீபத்தில் வெளிவந்த இந்தியன் டூ மற்றும் கேம் சேஞ்சர் ஆகிய இரண்டு திரைப்படங்களும் தோல்வியை தழுவின. இதைத் தொடர்ந்து இந்தியன் த்ரீ படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் Velpari படத்தை இயக்கப் போவதாக ஷங்கர் கூறியிருக்காங்க. Enthiran தான் தனது கனவு திட்டம் என்று நினைத்தேன், ஆனால் இப்போது அப்படி இல்லை. Velpari தான் தற்பொழுது என்னை மிகவும் ஊக்கப்படுத்தும் படம். கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அல்லது அவதார் போன்ற உலக தரத்திலான படமாக இருக்கும் என சமீபத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் கூறியிருக்காங்க. இந்தியன் த்ரீ படத்தின் பணிகளை முடித்துவிட்டு அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் முதல் Velpari படப்பிடிப்பை தொடங்குவார் என எதிர்பார்க்கப்படுது. மேலும் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க சூர்யா அல்லது விக்ரமுக்கு அதிக வாய்ப்புள்ளதாம். ஆனால் எதுவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் Velpari படத்தின் பட்ஜெட் ரூபாய் ஆயிரம் கோடி என கூறப்படுது. இது உண்மை என்றால் ஷங்கர் இயக்கத்தில் உருவான படங்களில் மிகப்பெரிய பட்ஜெட் இதுவே ஆகும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள யார் யாரெல்லாம் இந்தியன் த்ரீ படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.